அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஐஃபை நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லேண்டு ப்ரொமோஷன்லாம் நம்ம காவேரியும் விஜயும் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மேக்கிங் வீடியோ, ஒரு பிடிஎஸ் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக வந்து Vika fans இந்த அளவுக்கு சூப்பராக வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பயங்கரமாக ஃபேன்ஸுக்கு thank பண்ணி அவங்க வந்து போட்டிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தீபாவளி அன்னைக்கு வந்து நம்ம காவேரி வந்து ஒரு சாரீ போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த சாரியோடு அவங்க வந்து நின்றுருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம விஜய் வந்து நின்றுருக்காங்க. இன்னும் நிறைய காஸ்டியூம் இருக்குங்க, நிறைய நிறைய காஸ்டியூம் போட்டு அவங்க ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அதோட வந்து சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புழு ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா நம்மளோட சுவாமி, நிறைய சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. ஃபேன்ஸ் சும்மா தெறிக்க விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து பயங்கரமாக இது பண்ணிட்டாங்க. அந்த நிறுவனமே வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க போல இருக்குது. அதுதான் நம்ம நமக்காக வந்து பிடிஎஸ் வீடியோ, ஃபோட்டோஸு, வீடியோ கண்டிப்பாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு நாளில் வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு பயங்கரமாக எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க Vika fans அப்படின்னு தான் சொல்லணும். அதை தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, thank பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்து நல்லா இருக்குல்ல. காலையில் போடுறேன் இந்த வீடியோ, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள்.